வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஹோட்டல் ஸ்டைலில் kalaan varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இது சீக்கிரமாக செய்திடலாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காளான் வறுவலுக்குங்க 400 கிராம் பக்கம் காளான் எடுத்து இந்த சைஸில் நறுக்கி வச்சுருக்கேங்க, சுத்தம் செய்து. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கி விடுறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன சைஸில் இருந்தால் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் 2 எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட 2 ஆப்பிள் தக்காளி இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஆப்பிள் தக்காளிக்கு பதிலாக நாட்டு தக்காளி புளிப்பில்லாததாக 2 எடுத்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே குடைமிளகா ஒரு மீடியம் சைஸ் குடைமிளகா முழுசாக எடுத்துருக்கேங்க. குடைமிளகா வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ஏன்னா காளான் வதக்கி வேக வைக்கும்போது குடைமிளகா நல்லா வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொருளெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ 400 கிராம் காளான் நறுக்கி வச்சதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கலாம். காளான் ஒரு 2 நிமிஷம் பக்கம் வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வறுவல் டைப்பில் செய்கிறனாலைங்க காளான் வேகலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்து வரட்டுங்க. காளான்லேயும் தண்ணி விடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ காளான் 10-15 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பக்குவத்தில் காளானை இறக்கி வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம சப்பாத்தி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெறும் சாதத்து கூட பரட்டி சாப்பிட கூட நல்லாயிருக்கும். அதனால தான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணாமல் இந்த பக்குவத்தில் எடுத்துருக்கேங்க. இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கிற மல்லித்தழையை கலந்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் ஹோட்டல் ஸ்டைலில் kalaan varuval செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.